தீபா அவர்களின் கையெழுத்தோடு தினம் தினம் ஏதாவது ஒரு அறிக்கை வெளிவந்துகிட்டே இருக்கு. இதற்கு முன்பாக ரஜினியை பத்தி ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்க. ரஜினிக்கு அரசியலுக்கு வர என்ன தகுதி இருக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. மாதவனுக்கு என்ன தகுதி இருக்கு அரசியலுக்கு வர?
நான் அரசியலுக்கு யார் வேணாலும் வரலான்னு குறிப்பிட்டிருந்தேன். திடீர்னு ஒரு முப்பது வருஷமா அவர் அரசியலுக்கு வரணும்னு நினச்சிருந்தா எப்போ வேணா வந்திருக்கலாம். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மத்தியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட கட்சியின் அழைப்போடு அவர் திடீரென்று யாரும் எதிர்பாராத நேரத்தில் அரசியலுக்கு வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் தான்
இல்ல அதுல நீங்க
குறிப்பிட்ட கட்சி எது மேடம்?
பாஜக தொடர்ந்து வெளிப்படையாக ரஜினி வர வேண்டும் என்று சொல்லி வருகிறார்கள்.
இப்போ பாஜகவோட அழைப்பை ஏற்று தான் இப்போ ரஜினியோட அந்த அரசியல் தொடர்பான அந்த அந்த கருத்துக்கள் எல்லாமே நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், இருக்கலாம்.
இல்ல அந்த அறிக்கையில நீங்க அதை குறிப்பிடல. நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பனை பத்தி அவர் கருத்து தெரிவிக்கல, இலங்கை தமிழர்கள் பிரச்சனை கருத்து தெரிவிக்கல, இது எதற்குமே கருத்து தெரிவிக்காம அர்ஜி ரஜினி எப்படி அரசியலுக்கு வரலாம்னு கேக்குறீங்க.
ஏங்க, அது உண்மைதானே. எப்படி வரலாம்னு நான் கேட்கவே இல்லை.
இல்ல அதுதான் கேக்குறேன். மாதவன் அப்பனா இதுக்கு முன்னாடி என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு? அவர் அரசியலுக்கு வரதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? அவருக்கு அரசியல் வந்ததுக்கு தகுதி இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் நான் பேச முடியாது. அதுக்காக இங்க நம்ம இந்த பிரஸ் மீட் நடத்தல. உங்க மைண்ட்ல இருக்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்லை மேடம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடர்பா, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க தொடர்பா, அந்த பிரச்சனை தொடர்பா, விவசாயிகள் பிரச்சனை தொடர்பா, இப்ப இருக்க வறட்சிகள் தொடர்பான பிரச்சனை தொடர்பா உங்களோட நிலைப்பாடு என்ன?
மக்களுக்காக மக்களுக்கு என்ன சேவை செய்தார் என்ற கேள்வியை தான் நான் எழுப்பியிருந்தேன்.
அது தொடர்பா நீங்க மக்களுக்கு எது தொடர்பா எது மாதிரி கேள்வி?
இது வந்து ஒன்றும் தனிப்பட்ட தாக்குதல் இல்லையே. நீங்க கேட்குற கேள்வி வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதலை ஏற்படுத்துகிற கேள்வியை கேட்குறீங்க. நான் பொதுவான கேள்விகளை தானே கேட்டேன். அதாவது சமூக வலைதளங்கள்ல மக்கள் கேட்குற கேள்வியை தான் நானும் கேட்டிருக்கேன்.
அறிக்கையில் ரெண்டு வரிகள் மூலமா தான் நான் கேள்வியை முன்வைக்கிறேன்.
இதில் என்ன தவறு நீங்க கண்டுபிடிக்கிறீங்க?
இல்ல மக்கள் அதே மக்கள் மாதவனை பார்த்தும் கேக்குறாங்களே
கேட்கட்டுமே, நான் வேணாம் நான் சொன்னேன். மக்கள் யாரை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். அதுதான் ஜனநாயகம்.
Tamil
That is freedom of expression.
Madam இப்போ
தமிழக மக்களை நேரடியா பாதிக்கிற நீங்க உங்க அறிக்கையில குறிப்பிட்டிருக்க அதே பிரச்சனைகள் தொடர்பா இது வரைக்கும் நீங்க எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கீங்க மக்களுக்கு ஆதரவா அரசை எதிர்த்து? இதுக்கப்புறம் வருங்காலத்துல எது மாதிரி போராட்டங்களை நீங்க எடுக்க இருக்கீங்க? இது வரைக்கும் நடத்திய போராட்டங்கள் என்ன?
வரும் காலங்களில் நிச்சயமாக தமிழக மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமையாகவும் லட்சியமாகவும் ஏற்றுக்கொண்டு தான் நான் அரசியல் களத்தில் என்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளேன். நிச்சயமாக அது தொடர்பாக என்னுடைய வேலைகளும் சேவைகளும் இறுதி வரை இருக்கும்னு தெரிவிச்சுட்டு தான் நான் இந்த அரசியல் களத்திலேயே நான் போட்டியிட வரேன்.
இப்ப தமிழர்கள் மட்டுமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து இப்ப சமீபத்துல ரொம்ப அதிகமா வந்துட்டே இருக்கு. இந்த கருத்து தொடர்பா உங்களுடைய நிலைப்பாடு?
நிச்சயமாக அதில் தவறு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியலையே. இப்போ வந்து நம்ம போயிட்டு குஜராத்தில் வந்து ஒரு தமிழன் வந்து முதலமைச்சராக ஆகிறது வந்து நிச்சயமாக சாத்தியம்.
மேடம், குஜராத்ல இருக்கிறவர் குஜராத்தி கிடையாது.
நீங்கள் என்னை பேச விடலை.
இல்ல குஜராத்ல இருக்கிறவர் குஜராத்தி கிடையாது, அதுதான் உண்மை.
உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யணும்னா இங்கே வாங்க.
இல்ல மேடம், குஜராத் நீங்க நீங்க எக்ஸாம்பிள் சொன்ன மாநிலத்துல இருக்கிறவரே அவர் குஜராத்தி கிடையாது, அவர் ஒரு வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்.
நீங்கள் பேசுங்க, நான் கேட்குறேன். ம் அப்போ வேற ஊர் சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? என்ன சொல்லணும், நான் என்ன சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்ல நீங்க வேற ஊரை சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க குஜராத்துங்கிற போதா சொல்லுங்க, அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
சரி, அப்போ பஞ்சாப் சொல்லாமா, காஷ்மீர் சொல்லணுமா, என்ன சொல்லணும்?
ஆனா குஜராத்துங்கிற நீங்க முன்வைக்க மாநிலத்துல
அதாவது ஒரு உதாரணத்துக்கெல்லாம் நீங்கள் பத்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது ஒன்றும் குறுக்கு விசாரணை இல்லை.
மேடம் இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்கு.
ம்
ஆனா தமிழகத்துல
நான் சொல்ல வந்த கருத்தை முழுமையாக என்ன சொல்ல விடாம you are interrupting me.
You are very welcome to interrupt.
சரி, சொல்லி முடிச்சிங்க madam.
ஆனால் என்னை சொல்லி முடிக்க விடுங்க.
இல்ல மேடம், நீங்க பஞ்சாப்னு ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நான் குறுக்கிட்டு இருக்க மாட்டேன். நீங்க ஆரம்பிக்கிறது குஜராத்ல இருக்க குஜராத்தி கிடையாது.
ஏங்க, பஞ்சாபை தான் ஒத்துப்பேன், குஜராத்தை ஒத்துக்க மாட்டேன். ஒரு உதாரணத்தை தானே நான் சொல்கிறேன்.
கண்டினியூ கண்டினியூ பண்ணுங்க மேடம், கண்டினியூ பண்ணுங்க.
அந்த கருத்தை சொல்லி முடிச்சிருங்க மேடம்.
அங்கே வந்து இன்னொரு மாநிலத்தில் வேறு ஸ்டேட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறதுன்றது வந்து சாத்தியமான்றது தெரியலை. அதை அதான் அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தமிழர் தான் இருக்கணும்னு சொல்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லையே.
எந்தெந்த மாவட்டத்துக்கு பண்ணியிருக்கிறீங்க?
ஓராண்டு காலம் அதிமுக ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ முடிஞ்சிருக்கு இல்லையா? ஓராண்டு முடிஞ்சிருக்கு. இதை நீங்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் எதிர்பார்த்த அந்த ஆட்சி இந்த ஓராண்டு நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நடக்கவில்லை. அவங்க இடத்திலேயே கொலை நடந்திருக்கு. அது தொடர்பாகவும் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை.